தேவக்கோட்டை ஆனந்தா கல்லூரியில் போதைப் பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி நிகழ்வு தினம்.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.
Sivaganga மாவட்டம் தேவக்கோட்டை ஆனந்தா கல்லூரி நாட்டு நல பணித்திட்டம், செஞ்சுருள் சங்கம், தேவக்கோட்டை தாலுகா காவல் நிலையம் மற்றும் ஆறாவயல் காவல் நிலையம் இணைந்து போதைப் பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி நிகழ்வு தினம் கல்லூரியின் செயலர் அருட்தந்தை முனைவர் ஜெபாஸ்டின் தலைமையிலும் முதல்வர் அருட்தந்தை முனைவர் ஜான் வசந்தகுமார் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தேவக்கோட்டை டிஎஸ்பி பார்த்திபன் போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழியினை எடுத்துக்கொண்டு பேசியதாவது: போதை அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவதனால் பல்வேறு விபத்துகள் நடக்கின்றன. இதனால் போதை அருந்துபவர்களின் குடும்பம் பாதிக்கப்படுகின்றது. மேலும் போதைப் பொருட்களை மாணவர்கள் பழக்கத்தில் எடுத்துக்கொள்ளாமல் சமூகத்தினை முன்னெடுத்து செல்லும் பொறுப்பு தன்னிடம்தான் உள்ளது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று கூறினார். தேவக்கோட்டை தாலுகா காவல் ஆய்வாளர் சரவணன், ஆறாவயல் சார்பு ஆய்வாளர் அன்சாரி ஹுசைன், நகர போக்குவரத்து ஆய்வாளர் பாண்டியன், சார்பு ஆய்வாளர் கலா, காவலர்கள், கல்லூரியின் துணை முதல்வர்கள், இருபால் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாட்டினை நாட்டு நல பணித்திட்ட அலுவலர்கள் முனைவர் தர்மராஜ், நான்சி, ராஜா, ஷாஜஹான் ஆகியோர்கள் செய்திருந்தனர்.